ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க வெல்கம் டு கோவை அம்மு சமையல் இன்றைக்கி நம்ம கிச்சன்லங்க கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸாக பார்க்க போகிறோங்க ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அப்போ தான் அடுத்தடுத்து நான் என்னென்ன டிப்ஸ் சொல்கிறேன்னு உங்களுக்கு தெரியுங்க இப்போ பாசிட்டிவ் டிப் பார்க்கலாங்க நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து செக்கெண்ணெய் வாங்கி யூஸ் பண்ணுவோங்க கடலெண்ணெய் நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் இந்த மாதிரி வாங்கி யூஸ் பண்ணுவோங்க வாங்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க யூஸ் பண்ண யூஸ் பண்ண பார்த்தீங்கன்னா அதுலேருந்து ஒரு சிக்கு வாசம் மாதிரி எண்ணெய் வாசம் அடிக்குங்க அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இருக்கிறக்கு இந்த எண்ணெயில் வந்து இந்த ஒரு பொருளை மட்டும் சேர்த்து கொடுங்க அது வேறு ஒன்றும் இல்லைங்க நம்ம வீட்டில் இருக்கிற வெள்ளம் தாங்க வெள்ளம் கருப்பட்டி ரெண்டுமே வந்து சேர்க்கலாங்க இப்போ இந்த வெள்ளத்தை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன பீஸ் எடுத்து வந்து ஆயிலில் சேர்த்து விட்டுக்கலாங்க பாருங்கள் சேர்த்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க எண்ணெயில் வந்து எந்த ஒரு சிக்கு வாசமும் அடிக்காதுங்க இப்போ அடுத்த என்னன்னு பார்க்கலாங்க நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து தீப்பெட்டி யூஸ் பண்ணுவோங்க இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி வந்து சீக்கிரம் வந்து தீக்குச்சியெல்லாம் நகத்து போயிருங்க அந்த மாதிரி நகத்து போகாமல் நம்ம தீப்பெட்டி வந்து எப்பயுமே வந்து நல்லா வாங்கும்போது எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கிறதுக்கு இந்த தீப்பெட்டிக்குள்ளே வந்து கொஞ்சமாக வந்து அரிசி சேர்த்துக்கோங்க நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற எந்த அரிசி வேணால் கொஞ்சமாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு தீப்பெட்டிக்குள்ளே வந்து சேர்த்து விட்ருங்க அப்படி சேர்த்து விடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரிசியில் இந்த மாதிரி அரிசியை சேர்த்து விடும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் தீக்குச்சி எல்லாம் வந்து நகுத்தே போகாதுங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க பாருங்கள் அரிசியை சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு குழுக்கு குலுக்கி வச்சுருங்க அடுத்த டிப் பார்த்திங்கன்னா நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து நம்ம சோப் யூஸ் பண்ணிவிட்டு அந்த கவரை வந்து தூக்கி போட்டுருவோங்க இனிமேல் வந்து அந்த கவரை தூக்கி போட வேண்டாங்க அந்த கவரில் கூட நம்ம யூஸ்ஃபுல்லான டிப் பார்க்கலாங்க நார்மலாக எல்லாத்து வீட்லேயும் வந்து துணியெல்லாம் மடித்து வச்சுருப்போங்க மடித்து வச்சுட்டு அது அப்படியே தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருப்போங்க சில சோப் கவர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கவரே வந்து நல்லா சோப் வாசமாக இருக்குங்க அந்த மாதிரி இருக்கிற கவரெல்லாம் எடுத்து இந்த மாதிரி துணி கடையில் வந்து இந்த கவரை வச்சு விட்டுட்டிங்கன்னா உங்கள் துணி வந்து பீருவாக திறக்கும் போது திறக்கும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்குங்க கண்டிப்பாக இந்த டிப்பு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்துங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன்லாம் ஆல்னு கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க இப்போ பார்த்தீங்கன்னா நான் பாருங்கள் உருளைக்கெழங்கு எடுத்து வச்சுருக்கேங்க உருளைக்கெழங்கு மேலே பே பேஸ்ட்டை போட்டு பாருங்கள் நீங்களே சாக்காகிடுவீங்க வாங்க உருளைக்கெழங்கு மேலே வந்து எதுக்கு பேஸ்ட்டு போடணுங்கிறது இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அதுக்கு ஒரு உருளைக்கெழங்கு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேங்க இப்போ இந்த உருளை இந்த உருளைக்கிழங்கு வந்து நம்ம நல்லா தோல் செய்ட்டு வந்துக்கலாங்க பாருங்க மாதிரி நல்லா தோல் சீவிட்டு வந்துக்கோங்க ஒரு சின்ன சைஸாக எடுத்திங்கன்னா கூட போதுங்க ரொம்ப பெரிய சைஸ் கூட தேவைப்படாதுங்க பாருங்கள் இந்த மாதிரி உருளைக்கெழங்கு வந்து தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு வந்துக்கலாங்க இப்போ கட் பண்ண உருளைக்கெழங்கு பீஸை வந்து நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க இப்போ மிக்ஸி ஜார் பாருங்க நம்ம யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ம அந்த கலரே வந்து டல் அடித்த மாதிரி இருக்குங்க இந்த டிப் எதுக்காகன்னு பார்த்திங்கன்னா நம்ம மிக்சி ஜாரில் வந்து உருளைக்கெழங்கு அரைக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பாத்திரமே வந்து நல்ல கலராக இருக்குங்க அதில் இருக்கிற கரையெல்லாம் சுத்தமாகவே போயிருங்க இப்போ பாருங்கள் இதெல்லாம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி கோல்கேட் சேர்த்துக்கோங்க கோல்கேட் சேர்த்துட்டு தண்ணியே சேர்க்க வேண்டாங்க தண்ணி சேர்க்காமல் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துக்கலாங்க பாருங்கள் தண்ணி சேர்க்காம நல்லா நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்துக்கலாங்க உங்கள்கிட்ட எந்த பேஸ்ட் இருக்கோ அந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க இப்போ அரைச்ச பேஸ்ட்டை வந்து வேறு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க இப்போ இதில் வந்து நம்ம பாத்திரம் உற லிக்யூடு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க உங்கள்கிட்ட வந்து எந்த லிக்யூடு இருக்கோ அது சேர்த்துக்கோங்க நான் ஆல்ரெடி தண்ணி கலந்து வச்சுருக்கேன் அதனால் அதை அப்படியே வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க இந்த உருளைக்கிழங்கும் இந்த பா பாத்திரங்களுக்கு உற லிக்யூடும் வந்து நல்லா கலந்து வரணுங்க பாருங்க இப்போ பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சுங்க இப்போ இதை வந்து நம்ம என்ன எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து கண்ணாடி யூஸ் பண்ணுவோங்க கண்ணாடி நம்ம என்னதான் வந்து தொடைச்சி வச்சாலும் அதில் வந்து ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா அப்படியே கருப்பு கருப்பாக ஒட்டிக்கிட்டு இருக்கோங்க நம்ம என்னதான் தொடைச்சாலும் அந்த கரையெல்லாம் போகாதுங்க அதுக்கு வந்து நம்ம இந்த பேஸ்ட்டை வச்சு வந்து சூப்பராக வந்து க்ளீன் பண்ண போகிறோங்க இப்போ பாருங்கள் இந்த பேஸ்ட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து கண்ணாடி மேலே போட்டுக்கலாங்க இப்போ இந்த கண்ணாடி மேலே போட்டுட்டு இப்போ ஒரு காட்டன் டவுல் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க பாருங்கள் இந்த மாதிரி ஒரு காட்டன் டவுல் எடுத்துக்கோங்க எடுத்துகிட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து நல்லா தொடச்சி கொடுங்க உங்களுக்கு துடைக்கத் தொடைக்கவே ஒரு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க இப்போ பாருங்கள் நல்லா சூப்பராக வந்து தொடச்சாச்சுங்க ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருக்கிறக்கு கண்ணாடி பாருங்கள் எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குன்னு பாருங்கள் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாங்க நார்மலாக நம்ம எல்லாத்து வீட்லேயும் வந்து அடுப்பு வந்து என்ன தான் வந்து தொடைச்சி வச்சாலும் அந்த அடுப்பில் இருக்கிற எண்ணெய் பிசுக்கு வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து போகாதுங்க அதுக்கு நம்ம தண்ணி போட்டு கழுவுனால் மட்டும்தான் போகுங்க இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணியே யூஸ் பண்ணாமல் இந்த பேஸ்ட்டை வந்துச்சே வந்து சூப்பராக வந்து இந்த அடுப்பை க்ளீன் பண்ண போகிறாங்க இப்போ இந்த பேஸ்ட் எடுத்து எல்லா பக்கமும் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க பாருங்க இந்த மாதிரி எல்லா பக்கமும் வந்து பேஸ்ட்டை போட்டு விட்டுக்கலாங்க போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி கை வச்சு வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க தேய்ச்சிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க பத்து நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாங்க பாருங்கள் இப்போ பத்து நிமிஷம் ஆச்சுங்க இப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சுக்கலாங்க ஸ்பாஞ்சை வச்சு இந்த மாதிரி லைட்டாக வந்து தொடங்க தொடக்கத் தொடக்கவே பாருங்கள் உங்களுக்கு நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுங்க நார்மலாக நம்ம வீட்டிலலாம் நான்வெஜ்ஜு முட்டையெல்லாம் செய்யும்போது அதோட கவிச்ச வாசம் கையில் அப்படியே இருக்குங்க ஆனால் அதை வந்து இந்த லிக்யூடு போட்டு நம்ம கை வாஷ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சுத்தமாக வந்து அந்த கவிச்ச வாசமே இருக்காதுங்க நான்வெஜ் செய்கிற அன்றைக்கி இந்த பேஸ்ட்டை ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் பாத்திரமெல்லாம் விளக்கி பாருங்கள் அந்த பாத்திரத்தில் சுத்தமாக வந்து இந்த அந்த நான்வெஜ்ஜோட வாசமே இருக்காதுங்க இப்போ பாருங்கள் நார்மல் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் கோவை அம்மு சமையலை சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனில் ஆல்ன்னு கிளிக் பண்ணுங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க தேங்க் யூ ஆல்